Guys, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாப்பி ப்ளே டைமில் மொபைலில் விளாட போகிறோம். என்னடா சொல்கிற, பிசி கேம் தானே, எப்படி மொபைலில் விளாட முடியும் தானே கேட்டீங்க. அந்த டவுட்டு எனக்கும் தான் இருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மொபைலில் ஆட போகிறோம். சரி, ப்ளே நியூ கேம் கொடுத்தாச்சு. கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா எத்தோன்னா பயங்கரமாக தான் காட்டுறாங்க. சரி, என்னவா இருக்குன்னு தெரில, ஏதோ ஒரு டிவி மாதிரி இருக்குது. ஓகே, கிராஃபிக்ஸே இப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சரி, புரியலையா? எம்மா என்னங்க அது, பொம்மையை வச்சுக்கிட்டு யார் யாரும் ஆயெல்லாம் காட்டுறாங்க. சரி, ஏதோ போயிட்டுருக்கு, ஒன்றும் புரியல. சரி, மூணு பசங்க பார்த்தீங்கன்னா ஓடி ஓடி அந்த பொம்மையை வச்சு விளாட்றாங்க. ஏன்டா அதுக்கு நீங்களே விளாட்லாம். என்னென்னா பார்த்தீங்கன்னா ஐயோ இழுக்கிறாங்க. அட பாவி, கையை காலெல்லாம் பிச்சு பிச்சு போடுறாங்க. எலாஸ்டிக்கு பிளாஸ்டிக் ஓகேவா? எலாஸ்டிக்னா நல்லா இழுக்க முடியும். அதே சமயத்தில் வந்து பிளாஸ்டிக்கு எந்த ஒரு அதாவது வந்து பிஞ்சு போகாது, டப்பு டப்புன்னு வந்து இதாகாது ஓகேவா? இப்போ என்னென்னா இது வந்து ஓ அட்வர்டைஸ்மெண்ட்டா, what's the time play time. ஓ அங்கே வரியா? சரி ஓகே, டைலாக்லாம் போட்டாக்க. என்னங்க இது? ஐயோ ஏதோ எங்க ஏதோ வந்தது. இங்கே பார்க்க காட்டுறாங்க, அதுவும் பயங்கரமாக கொடூரமாக காட்டுறாங்க. ஏய் என்னதுங்க இது? ஐயோ இங்கே கேமே இப்படி தான் இருக்கும் போலயே. அப்பா விட்டு போயிடலாமா? ஐயோ என்ன பண்ணுறாங்கன்னு தெரில. ஓகே, இது என்னடா இது? இல்லை இது என்னடா கேமா இல்லைன்னா வீடியோவா? இல்லை புரியல. சரி பார்ப்போம், என்ன ஆகும் தெரியலையா, இவ்வளோ நேரம் போதே. சரி ஓகே, என்ன பாப்பி ப்ளே டைம் இங்கே பார்த்தீங்களா? Poppy play time chapter 2. சரி, ஐயோ ஆஹா நல்லா மாட்டிக்கிட்டோம் போல நண்பர்களே, சூப்பராக மாட்டிக்கிட்டோம். சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்தாச்சு, கேமுக்குள்ளே வந்து என்ட்ரு ஆகிட்டேங்க. ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்பயும் இருட்டு மயானமாக தான் இருந்தது. சரி என்னடா போகிறதா வேணாம், எனக்கு பயமாக இருந்தா ஸ்டார்டிங்கில் எவ்வளோ பூச்சாண்டி வந்துடக்கூடாதான், நான் அப்படி இப்படின்னு பார்த்துட்டு இருந்தேன். சரி, இங்கே பார்த்தீங்கன்னா இது என்னது, பில்லோஸ், ஐ மீன் வந்து தலவாணி. எதுக்குன்னா எதுக்கு வச்சுருக்காங்க யாருக்கு தெரியும். சரி, இந்த காட்டேரிங்கெலாம் தூங்குறதுக்கு போல். சரி, என்னென்ன இருக்குது செட்டிங்ஸில் போய் பார்க்கலாம். போய் பார்த்தான்னு வைங்களேன், என்னென்ன இருக்குது. சரி ஓகே, கிராஃபிக்ஸ் எல்லாம் ஒரு நார்மல் கண்டிஷனில் தான் இருக்குது. சரி, நம்மளுக்கு இதே போதும், ஏன்னா நல்லாவே இருக்குங்க, மொபைலே நல்லா தான் இருக்குது. ஒரு பிசி கிராஃபிக்ஸ் ஒரு அந்த ஒரு ஃபீல் இருக்குது எனக்கு. சரி ஓகே, ஆடும்போது பார்த்தீங்கன்னா சும்மா ஜம்முன்னு தான் இருக்குது. நல்ல மொபைலாக இருந்தால் கண்டிப்பாக ஆடலாம். இந்த பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு நல்ல மொபைலு. ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா வச்சிங்கன்னா நான் வந்து இதை டவுன்லோட் பண்ணி ஆட்டேன். என்னடா இது, எங்கள் டம்முன்னு இடிச்சுது பாருங்க. ஐயோ பயமாக ஆயிடுச்சே. ஆஹா என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே. சரி போவோம். என்னது திஸ்வேவா? ஆ மா திடீர்னு இப்படிலாம் சொல்லாதம்மா, எனக்கு பயமாக இருக்குமா. நான் இப்போ தானே ஆடுறேன். இங்கே ஏதோ பேய் இருக்குதுங்க, நல்லா தெரிஞ்சு போச்சு, பேய் இருக்குது.
என்னங்க உடஞ்சிருக்குதே, ஏதோ ஃபாலோ பண்ணுற மாதிரியே இருக்காங்களே. இப்போ யாரும் வராதிக்க. ஐயோ காலியாயிருவோம் போலியே. இங்கே நான் போயிட்டா பேசாமல், என்னால் முடியல. சரி ஓகே, அப்படியே பார்த்தீங்கன்னா இது வழியாக போவோம். கீப் கோயிங், போயிட்டே இருன்றாங்க. ஏண்டா போகிறதுக்கு வழி கொடுத்தா தான்டா போகிறது. என்னங்க போக முடியல. ஆமாம், என்ன பல்ப்பு மாதிரி எரியுது, புரியலையே. சரி அப்படியே வந்து லாங் ஜம்ப் பண்ணுமோ? பச்சை என்னங்க குதிக்க முடியல. என்னடா பண்ணோம்? ஏதோ க்ளூ ஆச்சு தாங்கலேண்டா. ஐயோ ராமா, என்னங்க பண்ணுறது, எனக்கு ஒன்றுமே புரியல. இங்கே பாருங்கள், நானும் இன்னொன்றுவோ பண்ணி பண்ணி பார்த்துட்டேன். சரி இதான வச்சு என்ன அது? ஏங்க என்னங்க அந்த கை வந்து ஒயர், அட பாவி, இவ்வளோ பெரிய கையா? அங்கே திருப்பி ட்ரை பண்ணி பார்ப்போம். ஓகே, அழுத்தியாச்சு. சரி என்ன பண்ணுறது? ஆமாம் சரி அழுத்திட்டேன். சரி இதை அழுத்தி என்ன பண்ணுவோம்? இதை அழுத்தி தான் போகணுமா? சரி ஓகே, அப்படியே வந்து சரி என்ன பண்ணுற அப்படி என்னங்க எப்பட்றா? ஓ அது இதுக்கு தானா? ஓகே ஓகே புரிஞ்சுது. சரி இங்கே இதை இருந்திருக்கேன்னா போது. ஏம்மா அவன் வேற பார்க்குறானே. ஆய் பார்த்தப்பே. ஐயோ ஐயோ என்னங்க அப்பா அம்மா ஐயோ இப்பெல்லாம் காட்டாதீங்கடா, லைட்டாச்சும் போட்டுருங்கடா. ஐயோ இங்கே இருந்தாலே எனக்கு பயம் ஆகாதே. சரி அப்படியே வந்து ஈத்து விட்டு போவோம். இங்கே யாருமே இல்லைன்னு நினைக்கிறேன். யாரோ இருக்கீங்களா? எவனோ வாட்ச் பண்ணுறீங்களாடா ராஸ்கல் பிளடி. சரி ஓகே, என்னது? சரி ஏன் ஆன் பண்ணி விடணுமா? ஓ அந்த கதவு திறக்குது, ஏன் ஆன் பண்ணி விடணும் போல். இன்னும் ஒன்றுமே இல்லை. இங்கே ஏதோ சாவி என்னதுடா அது? ஏதோ ஒரு கீ, ஆனால் என்ன கீன்னு தெரியலையே. ஓ அந்த முன்னாடி ஏதோ திறக்காம இருந்ததே அதான் நினைக்கிறேன். சரி வாங்க போவோம். ஸோ ஓகே, கேமோட எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தா செம்மையாக தான் இருக்குது. ஒரு பிசியில் விளாட்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருக்குது. ஓகேவா? சரி இப்போ எப்படி இது ஓப்பன் பண்ணுறது புரியல. சரி இங்கே பார்த்தீங்கன்னா ஏதோ அப்பா இங்கே திறக்கும் போதே பயங்கரமாக இருக்குது. ஐயோ எவனோ வந்துருக்கு என்ன போகிறான், நான் இங்கே இருந்துக்கிறேன், யாரும் வரல. சரி போகலாமா? ஏ போய் அப்படியே டப்புன்னு மூடிட போகிற போதே. சரி என்ன அதோ வழி இருக்குது பார்த்தீங்களா? சரி வேணாம் வந்து போயிடலாம். இன்னும் போக முடியல. ஏய் ஏதோ பண்ணும். என்னதுடா அது மறைஞ்சிச்சு வந்தோடனே. டு பி இன்வெர்ட்ரு என்னன்னு தெரியலையே. ஐயோ எனக்கு வேறு பேச்சே வர மாட்டேங்குதுங்க இது. ஏய் இங்கே ஏதோ காஞ்சரிங் தாண்டா இருக்குதே, எனக்கு சந்தேகமே இல்லை. ஐயோ இந்த கேமே கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்குது. ஏய் என்னது? ஏய் அது எப்படிங்க ஓப்பன் ஆயிடுச்சு? நான் தான் இதான் பண்ணியிருப்பனோ. சரி ஓகே, ஏதோ சவுண்டு. ஏய் வா எங்கே எங்கே என்னது?
Playtime Co.
Play time co is the product of என்னதுன்னு சொல்கிறாங்கன்னு தெரியலையா.
is the product of a great man by the name of Elliot Ludwig.
சரி இது வந்து பார்த்தீங்கன்னா என்னது டிஃபாஸா?
Divorced, but a family man at heart.
டேய் என்னதுடா இது?
His sights were always set on bringing amazing toys to amazing children around the globe.
என்ன சொல்கிறாங்கன்னு தெரியலையே. இது ஏதோ சொல்கிறாங்க, எனக்கு தெரியும், ஆனால் அர்த்தம் தான் தெரியாது. சரி ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்க விளாட்றது அப்படின்னு சொல்கிறாங்க.
Ludwig spent countless hours in the factory, working overtime relentlessly in an attempt to continuously innovate and surprise.
சரி இப்போ அதுக்கு நான் என்னடா பண்ணுறது? சரி என்னென்னவோ சொல்கிறாங்க. சரி okay, என்னவோ விளம்பரம் போல்.
In the 1960s, an unfortunate family death had pushed Ludwig down to his lowest.
இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு speech தான் நினைக்கிறேன், ஒன்றும் புரியலையே. சரி இப்போ போகலாமா எப்படின்னு தெரில.
But with so much ambition, he rose back up and continued to fulfill his vision for the Playtime Co.
என்னதோ சொல்கிறாங்க. தெரியுமா இதில் என்னன்னா வந்து இந்த மாதிரி வந்து ஓ இந்த பொம்மைக்கே பெரிய ஃபேக்ட்ரியா இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த project, அதாவது இந்த ப்ராஜெக்ட் வந்து முடிக்கணுமா அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக.
toy factory. Ludwig could never be content leaving a project unfinished. But just
அதாவது இந்த மாதிரி ஒரு நிறைய பொம்மைங்கெல்லாம் வந்து ரெடி பண்ணுமா என்னங்க? என்னடா? சரி ஓகே, அதுக்கு இப்போ நான் எப்படி இங்கே வந்தேன் புரியல. சரி ஓகேவா, பாப்பி சாப்டர் 1 இதில் இல்லை. ஸோ ஸ்ட்ரெயிட்டாக வந்து பார்த்தீங்கன்னா 2 தான் இருந்ததா? சரி நான் போட்டேன். என்னது ஹக்கி உகியோ? ஐயோ, இங்கே யாவங்க எங்க இவன் தான் வில்லன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஈன்னு சொல்கிறான். இப்போ என்ன ஆயிடுச்சு பார்ப்போம். சம்ஒன் நீட் ஹக்கு. ஒன்று யாரும் கட்டி பிடிக்க வேணாம். கிவ் மீ என்னது? ஆஹா, புளியணுமாமே. ஐயா, என்னால் ஸ்வீஸ்லாம் பண்ண முடியாது, கிளம்புடா. ஆஹா, என்னங்க புளிங்க ஏற்றுருவான் போலியே. ஐயோ, ரொம்ப கொடித்தான ஆளாக இருப்பான் போலியே. ஐயோ வேணாம் வேணாம், நம்ம மூடிக்கிட்டு போவோம். இங்கே திடீர்னு உயிர் வந்துச்சுன்னா என்ன பண்ணுறது? எனக்கு என்ன, நானாக ஃபஸ்ட்டு டைம் தான் விளாட்றேன், ஏற்கனவே விளாட்றேன், நானே எதுவும் தெரியாமல் இருக்கிறேன். சரி ஓகே, இப்போ என்ன வந்த வழிக்கு போகணுமா இல்லை புரியல. சரி ஓகே, இதுவும் திறந்து பார்ப்போம். என்னங்க திறக்கல, இப்போ என்ன தாண்டா பண்ணோம்? ஐயோ சரி இங்கே போவோம். இதுவும் ஓப்பன் ஆகலை. அப்போ என்ன தாண்டா பண்ணுறது? இங்கே அந்த ரூமில் தான் ஏதோ பண்ணணும்னு நினைக்கிறேன். சரி பார்ப்போம், என்ன தாண்டா பண்ணுறது இங்கே? ஐயோ no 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 no, இங்கே ஏதோ மர்மமான விஷயம் நடக்குது. ஏய், நான் வந்ததில் பார்க்கவே இல்லையே. சரி இழுப்போம். ஆப்பா பின்னிட்டு கையோட வந்துச்சே அம்மா. ஐயோ, இங்கே தான் போய் ஆகணுமா? இங்கே அது ஏதோ ரூமாக இருக்குது. இல்லை நான் போக மாட்டேன், காஞ்சரி ரூம்பு. ஐயோ பார்த்து போங்க, பின்னாடி பேய் இருந்ததுன்னா எங்கள அவ்வளோதான். நான் அந்த கேம் விட்டு டப்புன்னு வெளில போயிடுவோம்பா, நான் ஆடவே மாட்டேன். நான் ஒரு பயந்தாங்கோனிங்க. ஐயோ சரி இப்படி தான் போகணுமா? இறக்குறவங்களாம் புச்சுக்கணும், எவனும் பிடிச்சிடக்கூடாது, எதுவும் பார்த்தே போவோம். சரி ஓகே, இறங்கியாச்சு. அப்பா எங்க இறங்கியாச்சு. சரி இப்போ என்னங்க பண்ணுறது? ஏய் பாப்பா, ஐயோ என்னது? ஓ மன்னிச்சிரு மன்னிச்சிரு, நான் உன்னை பயமுறுத்திட்டேன். சரி என்ன சொல்கிறதுன்னு தெரியல. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதுலேருந்து பவர் எடுக்கணுமா? அதுவும் பார்த்தீங்கன்னா அது இருக்க இடத்துலையா? ஓஹோ எப்படி எடுக்கிறது? ஆமாம் எங்கேங்க பவர்? ஓ அதான் நினைக்கிறேன். என்னது அதுக்கு மேலே என்னவோ இருக்குது. சரி இது குத்துட்டேன். என்ன இதுலேருந்து எடுக்கணுமா? இல்லை புரியல, எதிரா? சரி அப்படி என்னங்க வந்த வழிக்கு போகிறேன். இல்லை இல்லை போகணுமா இல்லை போகக்கூடாதா? இங்கே ஏதோ ஒன்று கனெக்ஷன் கொடுக்குதுன்றத. ஏய் என்னடி ஏதான் சொல்லு என்ன? ஏய் ஏங்க ஏதோ மின்னல் மாதிரி அடிச்சுதே. என்ன மூஞ்சியை தொட்டு பார்ப்போம். வேலைக்கு ஆகல. சரி ஓகே. என்னங்க வேலைக்கு ஆக மாட்டேங்குது, போடா நான் பக்கா. ஏ வா திருப்பி. ஓ அத்தை கிளிக் பண்ணுமா? சரி ஓகே பண்ணிட்டு இப்போ என்ன பண்ணணும்? ஏய் என்னங்க லைட் எரியுது. ஓஹோ அப்படியா? சரி இதுக்கும் அந்த மாதிரி கனெக்ஷன் கொடுத்துரும். இதுக்கு மாட்டேன். ஏய் அதுக்கு எரியலைங்க. ஓ வேறு எதானு பண்ணுமா? புரியல என்ன. சரி ஓகே. ஓ அது மேலே வா அதை இப்போ ஏறிட்டேன். Okay super super. என்ன பண்ணுறதுனே தெரியல. டேய் பையன் உடுத்தாதீங்களா. இங்கே அங்கே பொம்மை இருக்குது பார்த்தீங்களா? நம்மளையா பார்க்குது. பாவி மாதிரி இருக்குது. ஆனால் இதெல்லாம் பாவியாக பார்க்கக்கூடாது. அந்த காஞ்சிருங்க வர்ற பொம்மை மாதிரி தாங்க இருக்குது. ஐயோ ஒருவேளை அதை பேஸ் பண்ணி ஸ்டோரி மேக் பண்ணியிருப்பாங்களோ இல்லை புரியல. சரி என்னதுன்னு ஆடி பார்த்தா தான் ஃபுல்லாக தெரியும். சரி ஐயோ கனெக்ஷன் கொடுத்தாச்சு. கொடுத்துட்டு ஓ ஓகே இங்கே என்னடா கட் ஆயிடுச்சு. ஓகே திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா இதுலேருந்து அப்படியே வந்து கொடுக்கணும். ஓகே சரி என்ன வர மாட்டேங்குதே. ஓ இதுலேருந்தா பிளாக்லேருந்து டச் பண்ணும் போல். சரி அப்படியே வந்து கொடுத்துட்டு ஓ ஓ ஓகே இப்போ இந்த கையில் இருக்குது, அப்போ அந்த கையில் வந்து ஷிஃப்ட் பண்ணு. ஓ ஓகே சூப்பரு. கைத்தட்டு என்ன கிளாப்பிங்க என்னது? சரி ஓகே. நீ என்னை விடுவிச்சதுக்காக உனக்கு நன்றி கடன் பட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அது நான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரமாக இதுலேயே மாட்டியிருந்தேனே. சரி ஓகே ரொம்ப நன்றி. சரி ஐடிக்கு வந்து உனக்கு விளாட பிடிக்கும். There is train. ஓ எங்கேயோ ட்ரெயின் இருக்குதான், அதை பிடிச்சிட்டு போயிடலாமா தப்பிச்சிடலாமா? ஐ super super. We are going to get here out. சரி இதை விட்டு வெளில போகணுமா?
Soon as you get on up here.
சொன்ன என்னது? சரி ஓகே. அதிகமாக சிரிக்கிற. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதை விட்டு வெளியே போகணுமா? ஆமாம் Come on அப்படின்னு.
Come on.
ஆமாம் எங்கே சவுண்டு மட்டும் வருது, ஆளை காணோம்.
While I'm still a doll.
என்னது நான் வந்து ஒரு சாதாரண பொம்மையாக தான் இருக்கேன்றேன். அவன்டா இந்த நேரத்தை கால் பண்ணுற கிறுக்கு பையல. சரி இப்போ என்ன பண்ணோம்? இங்கே இதை விட்டு போ. ஐயோ ஐயோ எங்கே மேலே இருக்குதுங்க.
Don't you want to come with me?
ஆஹா பயந்துட்டு அந்த நிமிஷத்தில்.
Making me sad.
என்ன சொல்லுதுன்னா நீ என் கூட வேணால் வரலாம்ல, ஏன் என்னை ரொம்ப சோகப்படுத்துகிறன்றத. நீயே ஒரு பிசாசு பிறந்த பொம்மை மாதிரி தெரியுதே, இல்லை உன் கூட வரணும்னு. ஐயோ ஏங்க இந்த இடத்த விட்டு பட்டுன்னு போயிரு. நான் அந்த இருக்க அது அடியாளெலாம் கூட்டு வந்துட போதும்.
Hey, I'm up here.
என்னது பா டேய் எங்கே திரா பயமுடுத்துருக்கியா?
See?
ஐயோ ஐயோ.
I should be able to power the vents.
okay என்னன்னா எங்கே மேலே இருக்குது? எங்கடா மேலே?
This way.
ஏ வந்த இலக்கே வந்துச்சா? என்ன போகணுமா? ஐயோ ஏங்க எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. சரி ஓகே என்னங்க பண்ணுறது? இங்கே இதுவும் மேலே இருக்குது. என்னை ரொம்ப பயமுறுத்தி பார்க்குது. வேய் நான் ரொம்ப மோசமான ஆள். சரி என்னது? ஓ ஓ ப்ளூ எடுத்து அங்கே வைக்கணும். சரி ரெட் ஹேண்ட் எடுத்து ரெட்டில் வைக்கணும். ஐ சூப்பரு. இப்போ என்ன ஆகுது? ஏதோ லோடாக இருக்கும். ஓ இப்படி தான் ஓப்பன் ஆகுமா? ஏடா முன்னாடியே காமிக்கக்கூடாதா என்ன? ஓ அந்த பவர் கனெக்ஷன் கொடுத்தக்கப்புறம் தான் வருது. ஆமாம் இதுலேருந்து எப்படி போகிறது? ஆடம்போடா. ஓ அங்கே ஏதோ இருக்குது. சரி அது கிளிக் பண்ணிடுமா? எப்படி பண்ணுறது? நான் வந்துச்சு. ஓகே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கலாமா வேணாமா? என்னங்க வேலைக்கு முடியுது என்ன? ஓகே டச் பண்ணியாச்சு. அப்படியே வந்து போக வேண்டியதான். அப்படி என்னங்க எப்படியோ பண்ணேன். ஐயோ ஏய் நான் போக முடியல. Oh my god what I should do. ஐயோ எங்க ஊந்துடணுமா? ஓ இந்த இடத்துல உழுற மாதிரி சில கட்சிக்கின்லாம் வரும். சரி அப்படியே ஊந்துரும். என்னடா எங்கே ஏதோ போலீஸ் லைட் மாதிரி எரியுது கீழே. என்னதுன்னா உனக்கான திட்டங்களை வச்சுருக்கேன். என்ன திட்டம்? எந்திரி அப்படின்னு சொல்கிறோம். யார்? ஆமாம் யார் அப்படி சொன்னா? ஏன் முடிஞ்சா என் கண்ணு முன்னாடி வாங்கடா, மறைஞ்சிட்டு தாக்குறீங்களா? நான் ஓகே, ஓப்பன் பண்ணியாச்சு. ஓப்பன் பண்ணலை, அதே ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகுது. சரி, இப்போ எப்படிங்க? ஓ, அது வழியாக தான் போய் ஆகணுமா? சரி, அது வந்து பார்த்தீங்கன்னா ஐயோ, கையெல்லாம் நடந்துட்டேன். சரி, ஓகே, கிளிக் பண்ணி ஆரிச்சு. என்னடா இது, அதுவே ஆட்டோமேட்டிக்காக போகுது. ஓகே, குதிக்கிற பட்டன் அப்பா வந்துட்டேன். சூப்பரு. ஓஹோ, இப்படி தான் வருமா? சரி, அப்படியே வந்து பண்ணால் போவோம். என்ன இந்த டோரா, இந்த டோரா, என்ன என்ன ஒன்றுமே ஓப்பன் ஆக மாட்டேங்குதே. இப்போ என்ன தான் பண்ணோம்? சரி, இப்போ எப்படி போகிறது? இங்கே வெண்ட் இருக்குது. குதிக்க தான் முடியல, போடா. சரி, இங்கே ஏதோ ஓப்பன். ஏங்க, அது பொம்மை என்னை தேடி தேடி வருதுங்க. யாருங்க இந்த பொம்மை? ஏய், ஐயோ, கத்தாதீங்க. திரும்பி பார்த்து இங்கே பாரு, நீ கவனி, என்னை நம்பி தான் ஆகணும். ஐயோ, என்ன நம்பி என்ன? உள்ள எதுவும் தூக்கிட்டு போயிடுச்சிங்க. ஆனால் இந்த சீனை நான் ரொம்ப பயந்துட்டேன் சொல்லப்போனால். ஐயோ, ஏதோ நம்பி தான் ஆகணும்னு. அதை தான் நம்பணுமா, இல்லை அதான் பேயா, இல்லை புரியல. இப்போ எங்கே தாங்க போகிறது? இந்த குழிக்குள்ளே தான் போய் சாகணுமா? சரி, அப்புறமா பார்த்தீங்கன்னா பாட்டு உள்ள சந்திக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு லைக் பண்ணுங்கள்.